அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கார்ன்ஃப்ளவர் மாவில் ஹல்வா எப்படி செய்கிறது சொல்லிட்டு பார்க்கலாம். நான் 3 கலரில் செய்ய போகிறேன். 3 கலருக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். 100 gram cornflour, 100 gram sugar, colouring powder, நெய், தண்ணீர். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 200 ml தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதில் நம்ம 100 கிராம் சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா சுகர் நல்லா கொதித்து வரட்டும், தண்ணியும் அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கிடையில் ஒரு பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவுக்கு 200 ml தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா கரைச்சிட்டு காட்டுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம செஞ்சுக்கலாம். சுகர் நல்லா கொதிச்சா போதும், பதம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம கட்டி இல்லாமல் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா திரண்டு வந்துடும், நல்லா கெட்டியாயிரும். அதனால் இந்த மாதிரி கை விடாமல் நல்லா நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி கெட்டியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் தான் தண்ணியில் கரைச்சி ஆட் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கலரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நெய்யை நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வரும். சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துருச்சு. இது கரெக்டான பக்குவம். இதை எடுத்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். ஒரு நெய் தடவுன டின் எடுத்திருக்கேன். அந்த டின்னில் நம்மளுக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபில் நம்ம டின் எடுத்துக்கலாம். நெய் தடவுன பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கரெக்டாக லெவல் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் சேவ் பண்ணி விட்டுடலாம். சேவ் பண்ணிவிட்டு காட்டுறேன். Orange colour ready. ஒரு கடாயில் 200 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதோட 100 கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிவிட்டு சுகரும் தண்ணியும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா சுகர் கொதிச்சு வந்துருச்சு. எப்போயும் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி வச்சுருந்ததை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணினா நல்லா கெட்டியாகி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாகி ஒயிட் கலர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சட்டியில் ஒட்டாமல் திரண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம நெய் ஊற்ற ஊற்ற இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும். நம்மளுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ அவ்வளோ நெய் ஊற்றிக்கலாம். நான் திகட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
White colour ready. White colour ready. Second layer இதை நம்ம ஆரஞ்சு கலர் ஊற்றி வச்சிருந்த டின்லேயே இப்போ நம்ம ஒயிட் கலர்லேயும் ஊற்றிக்கலாம். ஒயிட் கலரையும் இது மேலே இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஈக்குவல் அமௌண்ட் எல்லாமே எடுத்துருக்கனால எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால் ஊற்றிட்டுட்டு இதையும் நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். Second layer white colour ready. அதே ப்ராசஸ் தான் நம்ம க்ரீன் கலருக்கும் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 200 ml தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் 100 கிராம் சுகர் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுகரும் வாட்டரும் நல்லா மிக்ஸ் ஆகி கரைஞ்சி வரட்டும். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். அதோட 200 ml தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரைச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ஊற்றும் போது நல்லா கட்டி இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா கரைச்சி வச்சுக்கிறணும். கரைச்சி வச்சுட்டு காட்டுறேன். நல்லா சர்க்கரையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். நல்லா கட்டியாகி வரும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தான் நல்லா கட்டியாகி நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி வரும்போது நம்ம நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம க்ரீன் கலர் ஃபுட் கலர் ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலரை டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணால் நிறைய விழுந்துடும். அதனால் தண்ணியில் டைல்யூட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட் க்ரீனாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணிக்கிற போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா க்ரீன் கலரில் ஆகட்டும், நல்லா வெந்து வரட்டும். க்ரீன் கலர் நல்லா ரெடி ஆயிடுச்சு வெந்து. இப்போ நம்ம இதில் நெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் கிசுமுசு முந்திரி எதுவுமே ஆட் பண்ணலை. ஆனால் நம்ம ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 3 லேயர் வர்றதுக்காக நான் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா கிஸ்மிஸும் முந்திரியும் நெய்யில் வறுத்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா சட்டியில் ஒன்று திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆரஞ்சும் ஒயிட்டும் ஊற்றி வச்சுருந்ததுலேயே நம்ம இப்போ க்ரீன் கலர்லேயும் ஊற்றிக்கலாம். க்ரீன் கலரை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது ready. 3 colour halwa ready. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் செட் ஆகட்டும். நல்லா செட் ஆன பிறகு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் இப்போ நம்ம தட்டிக்கலாம். நம்ம ஓரங்களில் நெய் தடவிக்கனால அது அப்படியே வந்துடும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தட்டினோடனே அழகாக வந்துடும். இந்த பாருங்கள், அழகாக வந்துருச்சு. 3 colour halwa ready. Orange, white, green எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம எந்த ஷேஃபில் வேணுமோ அந்த ஷேஃபில் நம்ம கட் பண்ணிக்கலாம். சதுரமாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கார்னரில் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். நல்லா பார்த்து கட் பண்ணணும், அப்போ தான் உடையாமல் வரும். நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கார்னரில் மட்டும் Three colour halwa ready, orange, white, green. இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். Three colour cornflour halwa ready. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவர் அல்வா ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. த்ரீ கலரில் cornflour halwa ready. Happy Republic Day to all. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்து.